ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் கிராமத்தில் வந்து சாயந்தரம் நேரத்தில் நான் எப்படி பொழுதுபோக்குறேன்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் வீட்டு முன்னாடி தான் நின்றுட்டுருக்கேன். காற்று வந்து எங்கள் ஊரில் வந்து ரொம்ப பலமாக அடிக்குதுங்க. பலமாக காற்றடிச்சதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டோட அடைப்பு வந்து எல்லாமே பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? பார்த்துட்டு பாருங்க, அடைப்பெல்லாம் நல்லாவே பிரிச்சிருக்கு. அவ்வளோ செம காற்றுங்க, பயங்கரமான காற்றடிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் 3 மாதத்துக்கு காற்று காலமாக தான் இருக்கும். மழை, காற்று, வெயில் 3 இதாக வந்து பிரித்து வரதெல்லாம் இப்போ வந்து காற்று காலம் எடுத்துருச்சு. செம காற்று. அதனால காற்று காலத்தில் வந்து நம்ம ரோட்டில் போகும்போது வண்டிகள் எதுவும் வந்தாலும் நம்மளுக்கு வந்து சரி வர கேட்காது. அதனால நீங்கள் வந்து கவனமாக வாகனத்தை வந்து ஓட்டுங்க. என்னோட ரிக்வெஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் வந்து பால்காரர் பால் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். பால்காரவங்க வந்து வந்துட்டாங்க. இப்போ வந்து பால் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த சைடும் பால் வாங்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஊருக்கு வந்து காலையில் 5:45 6 மணிக்கு பால்காரவங்க வந்துடுவாங்க. அது மாதிரி சாயந்தரமும் 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே பால்காரவங்க வந்துடுவாங்க. பாருங்கள், பால் வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து தான் இவங்க வண்டியில் கொண்டு வர பால்காரவங்க. இன்னொருத்தவங்க வந்து காரில் கொண்டு வருவாங்க. நம்மளுக்கு யார்கிட்ட பால் வாங்க விருப்பம் இருக்குதோ நான் இங்கே வந்து வாங்கிக்குவாங்க. காரில் கொண்டு வரவங்க வந்து சாயந்தரம் 6:30க்கு தான், 6:30லேருந்து 6:45க்குள்ளே கொண்டு வருவாங்க. நேரமே காப்பி வச்சு குடிக்கணும்னு நினைக்கிறவங்க இவங்க பால்காரவங்ககிட்ட வாங்கிக்குவாங்கங்க. சாயந்தர நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலைகள்லாம் வந்து டக்கு டக்குன்னு செய்யணும். ஏன்னா இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து மழையை வந்து நல்லா தூறிக்கிட்டு இருக்கு. ரொம்ப தூறல் போட்டுட்ருக்கு. ஆனால் பூமி வந்து நல்லா குளிர்ச்சி அடைஞ்சிருச்சுங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? சித்திரையில் 7 நாள் அக்னி இருக்கும், வைகாசியில் 7 நாள் அக்னி இருக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அது உண்மைதான். அந்த 7 நாள் மொத்தம் வந்து 2 வாரம் அக்னி. அந்த 2 வார அக்னியில் வந்து இப்போ குளிர்ச்சியாக மழை பெய்யறதுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படியே. இந்த கிளைமேட் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்கள் கிராமத்தில் இப்படி கிளைமேட் வந்து இருக்குதான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாயந்தர நேரம் ஆயிடுச்சு. எல்லோரும் பால் வாங்கிட்டாங்க. காப்பி வச்சு குடிச்சிட்டு சமையல்லாம் எங்கள் கிராமத்தை பொறுத்தளவு வந்து நேரமே செஞ்சுருவாங்கங்க. ஏன்னா நைட் நேரத்தில் காற்றடி காலத்தில் அடிக்கடி வந்து டச்சரில் வந்து பீஸ் போகும். பீஸ் போச்சுன்னா கரண்ட்டு வசதி வந்து அவ்வளோவா இருக்காது. அதனால வெளிச்சம் இருக்கும்போதே வந்து சமைச்சிடலான்னு சொல்லி சமைச்சிருவாங்க. நான் அப்படியே பேசிகிட்டே இங்கே பாருங்கள், பின்னாடி கடைக்கு போகிறதா இருந்தால் இந்த வழியில தான் போகணும். அங்கே வரைக்கும் நான் நடந்து வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம திருப்பி வீட்டுக்கு போகலாங்க.
என்னடா செல்ல கையில் வச்சுட்டு பைத்தியம் மாதிரி பேசிட்டு போயிட்டு இருக்காளேன்னு சொல்லி எல்லாரும் பார்ப்பாங்க. நான் இன்னும் சமைக்கலைங்க, இனிமேல் தான் சமைக்கணும். சமைச்சிட்டா வேலை முடியுது. இந்த மழை பெஞ்சல் வந்து என்னோட மல்லிகைப்பூ செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தழைஞ்சிருக்கு. பூ பூத்து எல்லாமே ஓஞ்சு போயிருச்சு. ஓஞ்சு போய் எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பசுமை. பூனைக்குட்டி குறுக்க வந்துருச்சுங்க, பயந்துட்டேன். சும்மா ரெண்டே ரெண்டு தூறல், 2-3 நாள் அந்த ஒரு வாரமாக கிளைமேட்டுக்கே பாருங்கள், நல்லா புல்லெல்லாம் வளர்ந்துருச்சு பாருங்கள். நல்லா இருக்கு குளுமையாக, காற்றுலாம் நல்லா காற்று அடிக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு கிளைமேட்டாக இருக்குங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த கிராமத்தோட வாழ்க்கை வந்து உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் இன்றைக்கி என்னோடய சந்தோஷமாக மாலை பொழுதை வந்து இப்படி தான் எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன். சரிங்க, அப்புறம் உங்கள் குழந்தைங்க வந்து இங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களோட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இன்றைய பொழுதை வந்து போக்கியாச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.